பதிவாகல. அதாவது இப்ப நம்ம எங்க நிலையில இருக்கிறோம்? மூணாவது மனநிலையில் இருக்கிறோம். அப்ப அடிமனத்திலிருந்து அடிமனநிலை, அதாவது அடிமனம் தான் இந்த பசி, மயக்கம், காமம், எத்தனையோ சொல்றாங்களே, அதெல்லாம் அந்த பிரச்சனை இருக்கு. கூட இன்னைக்கு போட்டிருக்கோம் பாரு. இன்னைக்கு கூட இந்த 3 மனநிலையை பற்றி ஒரு அந்த காலத்துல இருக்கிற ஒரு ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்த ஒரு மன தத்துவ நிபுணர், அவர் பேர் சிக்மண்ட் பிராய்டு. அவர் 3 மனநிலை சொல்லுகிறார். 3 மனநிலை. நாம் வந்து 5 மனநிலை சொல்கிறோம். இந்த மூன்றாவது மனநிலை வந்து ரொம்ப ரொம்ப மேன்மையான நிலை. அங்கதான் பிரச்சனைகளை குறைத்து கொண்டு மேல்நிலைக்கு செல்லுவது. அந்த முதல் நிலையை பற்றி சொல்லுகின்ற பொழுது அடி மனத்தை, ஆழ் மனத்திலே தான் சொல்றாங்களே தவறான சிந்தனை, பசி. இந்த பசிங்கிறது ஆழ்மனை தான், ஆழ் மனநிலை. அது வந்து பல கோடி ஆண்ட பல லட்சம் ஆண்ட இருந்துட்டே வருது. அதை முதல்ல உடைக்கணும். அதுக்கு எந்த வகையான காரணமும் கிடையாது.
சரி.
அது பல இந்த விலங்கு பழக்கத்திலிருந்து வருது. நான் கூட போட்டிருக்கேன் பாருங்க. அந்த ஒரு ரஷ்ய நாட்டு விஞ்ஞானி நாய்களை பற்றி ஆராய்ச்சி பண்றாரு. அனுப்பிச்சிருந்தேனே, பார்த்துருப்பீங்க.
ஆமாய்யா.
அது பார்த்தீங்கன்னா 1904லேயே அவர் இவான் பாவ்லேவ்ங்கிற ஒரு விஞ்ஞானி, அவர் தான் சொன்னாரு, இந்த பசிங்கிறது வந்து ஒரு பழைய பழக்கம், பழக்கத்தினால தூண்டப்படுவது. இப்போ நீங்க உங்களுக்கு ஏதாவது வாயில ஏதாவது ஒரு மாங்காய் சாப்பிட்டா என் வாயில எச்சில் ஊறும். எப்படி?
அத பார்த்தோன்னே எச்சி ஊறும்.
அப்ப இது வந்து பழைய பதிவு. என்னது?
பழைய பதிவு.
அது ஒரு மாயை தோற்றம். பழைய பழக்கத்தின் காரணமாக என்ன காரணம் இல்லாம சுரக்கும். என்ன காரணம் இல்லாம
சுரக்கும்.
இப்ப புரியுதுங்களா இது பழைய பதிவுன்னு?
புரியுதுய்யா.
நீங்க சிரிச்சீங்கன்னா நானும் சிரிக்கிறேன். அது ஏன்? அது பதிவு தான். எந்த தொடர்பும் இல்லாம நீங்க அழுதல் நான் அழுகிறேன். இதெல்லாம் வந்து ஒரு உளவியல். என்னது?
உளவியல்.
அதான் அந்த பசி கூட உளவியல். அப்ப பசிக்கு காரணம் கிடையாது. பல லட்சம் ஆண்டா இருக்கிற விலங்குத்தன்மை. ஏற்கனவே பேசியிருக்கான். விலங்குத்தன்மை, விலங்குத்தன்மை. அதனாலதான் எல்லாத்துக்கும் கோபம் வருது. இப்ப குழந்தைகள் மிட்டாய் சாப்பிட்றப்ப பிடுங்கி பார்த்தா அந்த குழந்தை அழுகும். பெரிய தகராறு பண்ணும். ஏன்னா அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிருச்சு. இனிப்புக்கு பழக்கத்துக்கு. மிட்டாய் சாப்பிட்ற குழந்தை பிடுங்கி பாருங்க.
சரி.
மிட்டாய் சாப்பிட்ற குழந்தைகிட்ட புடுங்கினா அந்த குழந்தை என்ன பண்ணும்?
அழுவும் ஐயா.
ஏன்? அந்த பழைய பழக்கம், பழைய
ம். பழக்கம்.
அந்த மாதிரி தான் நாமளும் அந்த உணவு பழக்கத்துக்கு மாட்டிக்கிட்டோம். உணவு பழக்கத்துல
மாட்டிக்கிட்டோம்.
உணவு பழக்கத்தை தப்புன்னு சொன்னாவோ, சரி, உணவு பழக்கம் சரின்னு சொன்னா உடல் ஆரோக்கியமா வரணும் இல்லையா? இப்ப மிட்டாய் சாப்பிட்டா பல்லு அரிச்சு போகுதுங்கிறீங்க. குழந்தைகளுக்கு மிட்டாய் கொடுக்காதீங்க, இனிப்பு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த குழந்தை கேக்குதா?
இல்ல.
நம்ம புரியுது. அதே மாதிரி தான் நாமளும் உணவு சாப்பிட்றப்ப ரத்தம் கெட்டு போகுது, உணவு சாப்பிட்டா குடல் கெட்டு போகுது அப்படிங்கிறோம். அப்படின்னு சக்தி. அப்ப அடுத்த கேள்வி எங்கே கேட்கணும்னா, அப்படின்னு நமக்கு சக்தி எங்கிருந்து வருது? இப்ப நான் வந்து இதை நம்பிட்டு இருந்தேன், மிட்டாய் சாப்பிட்டா தான் ஆரோக்கியம்னு குழந்தை நம்புது. நானும் புட்டுமா சாப்பிட்டா தான் சட்னியுமா புட்டுமாவும் சாப்பிட்டா தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க பழகிட்டதுனால அந்த மனசுல அப்படியே பதிஞ்சு போச்சு. அப்ப நீங்க கேட்கணும், எங்கிருந்து சக்தி எடுத்துக்கிறோம்னா சக்தி இயற்கையாகவே இருக்கிறது. அதுதான் பரிணாமத்தின் அடுத்த நிலை. பரிணாமத்தினுடைய
அடுத்த நிலை.
அப்ப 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 மனிதன் அப்ப இயற்கை என்ன பண்ணியிருக்கணும்? அப்ப எல்லாத்தையும் சமைச்சு வச்சுட்டா குழந்தைய படைக்குது. அப்படி இல்லை. இயற்கை என்பது ஆற்றல் வடிவத்தில் தான் இருக்கும். என்ன வடிவில் இருக்கும்? ஆற்றல். அது கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கொடுக்கணும் இல்லையா?
ஆற்றல்.
எல்லாத்துக்கும்.
குடுக்கணும்.
இப்ப நம்ம வந்து உதாரணத்துக்கு நாம ஒரு 4 இட்லி வாங்கி வச்சோம்னா உங்களுக்கு மட்டும்தான் ஆகும். 10 பேர் வந்தா கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அதெல்லாம் இயற்கை ஆற்றல் வடிவத்துல தான் என்ன வச்சிருக்குது. அப்ப ஆற்றல் யார் வேணா எடுத்துக்கலாம். ஆற்றல்
யார் வேணா எடுத்துக்கலாம்.
சூரிய வெளிச்சம், சூரிய வெளிச்சம் எல்லாரும் 100 பேர், 1000 பேர், கோடி பேர், உலகமே சூரியன் கிடைக்கிறதுனால எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வெளிச்சம் கிடைக்கிற மாதிரி தான். இப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப ஆற்றல் இருந்து தான் உடம்பு. இப்ப ஆற்றல் இருந்து எடுத்துட்டு உங்கள் பழக்கத்தை படிப்படியா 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 மெல்ல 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 சுத்தம் செய்கின்ற உணவின் மூலமாக பசை குறைந்த, சளி குறைந்த, உடல் இருக்கிற தேவையான இடத்துல மட்டும் சதை இருக்க வேண்டும், மற்ற இடத்துல சதை இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி உடம்பு டிசைன் பண்ணியிருக்குது. நாம் என்ன பண்ற பல்வேறு பழக்கத்தின் காரணமாக அந்த உடம்பை கெடுத்து கொண்டதுனால தேவையில்லாத இடத்துல நம்ம எதோ சேர்ந்து நம்ம என்ன பண்ணுது, தேவையில்லாத தொந்தரவு உருவாக்குது. அதுதான் நோயா மாறுது. அதை வச்சு பயப்படுத்துறாங்க, எல்லாரும் வியாபாரம் பண்றாங்க. அப்ப நம்ம ஆற்றல் இருந்து எடுக்கிறப்போ உடம்பு தனக்கு தேவையான எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்க வேண்டும் அப்படின்னு அது முடிவு பண்ணி அந்த இடத்துல மட்டும் நீக்குமே தவிர மற்ற இடத்துல நீக்கவே நீக்காது. அதுக்கு தெரியும். என்னது? அதுக்கு தெரியும்.
சரி.
ஆமா. நோயை அது வந்து தற்காலிகமா, நோய் என்பது தற்காலிகமானது, எதுவும் நிரந்தரம் அல்லன்னு அதுக்கு தெரியும். நாம பழக்கத்தின் காரணமாக என்ன பண்ணிட்டேன், ஒரு குச்சி எடுத்து நறுக்குன்னு குத்துறோம், அது வலிக்குது. அது பழக்கத்தின் காரணமா குத்துறோம். அதே மாதிரிதான் எல்லாம் அந்த குத்துறப்ப காயமாகுது, குத்துறதை நிறுத்திட்டு தானே நல்லாகுது. இதுதான் இயற்கை. இந்த ரகசியத்தை வந்து தைரியமா யாரு, ஏன்னா யாருக்கும் உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கவோ, உணவு பழக்கம் சரின்னு சொல்லவோ, உணவு பழக்கம் தவறுன்னு சொல்லவோ வாதிடுற அளவுக்கு அந்த அறிவு கூர்மை இல்லை. அறிவு கூர்மை இல்லாத போனங்காட்டி தான் குறிப்பா மருத்துவர்களுக்கு கிடையாது.
இல்ல.
குறிப்பா அவங்க பழைய பஞ்சாங்கத்துல, அதாவது நம்ம யோக முறைதான், பரிணாம முறைதான் மனிதனை மேல் நோக்கி கொண்டு வருது.
மருத்துவர்கள். சரிங்க.
சரியா? இதுதான் இன்றைய செய்தி. மற்றபடி மறுபடியும் நம்ம பேசுவோம். சரியா? நன்றி. ம்.
சரிங்க. சரி.